அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாங்கள் பேச போகிறது நுரைச்சோலை வட்டாரம். நுரைச்சோலை வட்டாரத்தில் எங்களது இளம் வேட்பாளர், முதன்மை வேட்பாளர், சமூக ஆர்வல் கொண்டவர், சமூகத்துக்காக பாடுபடுறவர், எங்களுடைய JMM Murshid அவர்கள் இம்முறை கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டுக்காக இம்முறை களமிறங்கிக்காரு. அவர் வந்து ஐக்கிய சமாதான முன்னணி, ஐக்கிய சமாதான முன்னணி கட்சியில் அவர் வண்ணாத்தி பூச்சி கட்சியில் அவர் முதன்மை வேட்பாளராக களமிறங்கிக்கார். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் அவர் வந்து நுரைச்சோலை வட்டாரத்துக்குள்ளுக்கு கேட்குறாரு. அவர் வந்து நீண்ட காலமாக சமூக அக்கறை உள்ளவர். நீண்ட காலமாக அவர் பாடுபட்டு தான் வந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் சமூகத்துக்காக நியாயமான சமூக சேவை செஞ்சவர், உரிமைக்கு குரல் கொடுப்பவர். வகையில் அவர் கல்வி கற்ற இடமும் Kanamoolai முஸ்லிம் மகா வித்யாலயம். உண்மை, நேர்மை, தியாகம் அது கற்றுக்கொண்டவர், திறமைசாலி, உறுதியானவர், மன உறுதி சகலத்தையும் அவர் பெற்றவர். அந்த வகையில் அவர் நுரைச்சோலை வட்டாரத்துக்கு ஐக்கிய சமாதான முன்னணி கட்சியில் வண்ணாத்தி பூச்சி சின்னம் அவர் கேட்குறாரு. இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு களமிறங்கிருக்காரு. அவருக்கு நுரைச்சோலை மக்கள் அவரை வாக்களிக்க முன் வரணும். அவரை நீங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கல்பி பிரதேச உள்ளுக்கு உள்நுழையிறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அவரும் உங்களுக்கு தோழனாகவும், ஏழைகளின் தோழனாகவும், இளைஞர்கள் தோழனாகவும் கை கொடுப்பார். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பலமான வாக்குகளை வீணாக்கிறாம நுரைச்சோலை இல்லை வட்டாரத்துக்கு கேட்கும் எங்களுக்கு JMM Murshid அவர்களுக்கு வண்ணாத்தி பூச்சி சின்னத்துக்கு புள்ளிடுங்கள். அவர் உங்களுக்கு உயிராக உயிராக இருப்பார். இன்ஷா அல்லாஹ். இனி வரும் காலங்கள் அவருக்காக நான் அடுத்த வீடியோ செஞ்சு போடுவேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.